அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நம்மளோட லட்சிய கனவுகளை இந்த ஒரே மாசத்துல உங்களுக்கு அத்தனையுமே ஒன்று விடாமல் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் இந்த பத்து நாளைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு நான் ஓதுறேன் அப்படின்னு சொல்லி நான் நீயத்து மட்டும்தான் வச்சேன். ஓத தொடங்கவே இல்லை. இனிமே தான் நான் தொடங்கணும். ஆனால் நான் மனசில் நினச்ச அந்த ஒரு பெரிய காரியத்தை அல்லாஹ் எனக்கு நடத்தி தந்தான். அல்ஹம்துலில்லாஹ், வெறும் பத்து நிமிஷம்தான் நான் நியத்து வச்சு பத்தே நிமிஷம். சுபஹானல்லாஹ், ஆச்சரியமான ஒரு நிகழ்வை என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா நடத்திட்டான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க. ஏன்னா இந்த இந்த புனித மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு கூட அல்லாஹ் தாலா உங்களோட பெரிய லட்சிய கனவுகளை அசால்ட்டாக நடத்தி தர வாய்ப்பு இருக்குது. எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. என்கிட்ட நிறைய சகோதரிகள் நிறைய பிரச்சனைக்காக எனக்கு வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இந்த வஜீஃபாவையும் சொல்வேன். ஆனால் அவங்க ரொம்ப அசால்ட்டாக விட்டுருவாங்க. இவங்க இதைத்தானே சொல்கிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் இது பலரோட வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், என்னோட வாழ்க்கையிலும் நிறைய மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு. நீங்களும் நீயத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீயத்து வச்ச உடனே உங்களுக்கு அந்த காரியம் நடந்து முடியும் பாருங்க. ஏன்னா இது பலரோட நம்பிக்கையான அமல். என்ன அமல் அப்படின்னா ரொம்ப சின்ன ஒரு அமல் தான். என்ன? அஸ்தகஃபிருல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம நியத்து வைக்க போகிறோம். எத்தனை முறை? பத்தாயிரம் முறை நீங்கள் ஓதுவதாக நீங்கள் நியத்து வைங்க. பத்து நாள் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை கூட ஓதுங்க. ஆனால் பெரிய பெரிய ஆலிம்கள் எல்லாமே ஒரு நாளைக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் இஸ்திக்ஃபார்களை ஓதுறாங்க. அவங்க எல்லாமே கை ஏந்தினால் அல்லாஹத்தால கொடுக்காம கீழே இறக்க மாட்டானா. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நற்பாக்கியங்களை எல்லாம் இந்த இஸ்திக்ஃபார் நடத்தி கொடுத்துட்டு வருது. அவங்க வலிமார்கள் கிடையாது, சுஹதாக்கள் கிடையாது, ரசூல்மார்கள் கிடையாது. நம்மளை போல அவங்களும் ஒரு மனுஷங்க தான். ஆனால் இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுறதின் காரணமாக அல்லாஹாலா அவங்க யாருக்காக எதற்காக கை ஏந்தினாலும் அவங்களுடைய கை வெறும் கையாக கீழே இறக்கப்படாதான். அப்படி நிறைய ஆலிம்களுடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்திட்டு வர்றது தான் இந்த இஸ்திக்ஃபார். எனவே இந்த புனித மாதத்தில் இந்த நாள்ல இருந்து நீங்கள் தொடங்கி பத்து நாள் நீங்கள் நியத்து வைங்க, பத்தாயிரம் முறை ஓதி முடிங்க. இதை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. பலரோட நம்பிக்கையான ஒரு அமல். இதற்கு நிறைய உங்களுக்கு அனுபவங்களை நான் சொல்கிறேன். நிறைய பேர் அதை கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதை நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு சகோதரி வாடகை வீட்டில் இருந்தாங்களாம். இந்த இஸ்திக்ஃபாரை தினமும் ஆயிரம் முறை சொல்லிட்டு வந்திருக்காங்க.
அவங்களுடைய பிள்ளைங்களை நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணுங்கிற கனவு அவங்களுக்கு பெரிய ஒரு கனவாக இருந்திருக்கு. அது கனவாக மட்டும்தான் இருந்திருக்கு, அது நடக்கலை. ஆறு மாதமாக தொடர்ந்து இந்த இஸ்திக்ஃபாரை தினசரி ஓதிட்டு வந்திருக்காங்க. இப்போ சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சகோதரி, நான் இப்போது ஒரு பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரி ஆயிட்டேன். அல்லாஹ் தாலா நடக்காததை எனக்கு நடத்தி கொடுத்துருக்கான். அதோட என்னுடைய கையில் மீதம் பணம் இருக்குது, வைப்பு தொகையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். அதோட இன்னைக்கு என்னுடைய பிள்ளைங்க நல்ல ஸ்கூலில் படிக்கிறாங்க. என்னால் அவங்கள பணம் கட்டி படிக்க வைக்கிற அளவுக்கு எனக்கு அல்லாஹ் தாலா ரிசுக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இன்னொரு சகோதரி சொல்லியிருக்காங்க, கேளுங்க. நான் இந்த இஸ்திக்ஃபாரை ஒரு ரெண்டு மூணு மாசமாக தான் நான் ஓத தொடங்கினேன். தினமும் ஆயிரம் முறை நான் ஓதிட்டு வந்தேன். பதினஞ்சு வருஷமாக நிலுவையில் இருந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் எனக்கு சாத்தியமாக்கி கொடுத்துட்டான். இது உண்மையிலேயே அற்புதம், மேஜிக், மிராக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நடத்துகிறான் பாருங்க. அது மட்டும் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, அதாவது இஸ்லாத்துக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க. அந்த சகோதரி என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க, நான் அவங்களுக்கு கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் போயிட்டுருக்கு. அவங்க என்கிட்ட கேட்டாங்க, சகோதரி எனக்கு பணம் அவசரமாக தேவைப்படுது, நான் வேலைக்கு போகணும், எனக்கு பெரிய ஒரு தொகை அது தேவைப்படுது, அது எங்கேயுமே கேட்டு எனக்கு கிடைக்கல, ஏதாவது ஒரு வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இஸ்திக்ஃபாரை தான் நான் சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பத்து நாள் நியத்து வச்சாங்க. ரெண்டாவது நாளில் சொன்னாங்க, சகோதரி இவ்வளோ அற்புதங்கள் இருக்கா இந்த இஸ்லாத்தில், இந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னும் இந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ சக்தி இருக்கா, இவ்வளோ மேஜிக்கை நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க. ஏன்னா ரெண்டே நாளில் அவங்க தேடிய ஒரு பெரிய தொகையை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் அல்ல, இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கா, நீங்கள் எல்லோருமே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஈமான்கள் கூட நமக்கு கிடையாது. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்க அப்படின்னு சொன்னால், இதெல்லாமே என்ன வார்த்தை, இதற்கு மேலே நான் நிறைய அமல் செஞ்சுருக்கேன், ஆனால் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இன்றைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த தோழி மிக நம்பிக்கையோடு சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்தான். அது மட்டும் இல்லை, இஸ்திக்ஃபார் நிறைய மேஜிக்கை பலரோட வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க, கேளுங்க. அவங்க வீட்டில் ஒரு மாமரம் இருந்துச்சாம். ஆறு வருஷமாக அந்த மாமரத்தில் ஒரே ஒரு பழம் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்குதாம். அவங்க அதிக அளவு இஸ்திக்ஃபார் செய்ய தொடங்கியிருக்காங்க. அஞ்சு நேர தொழுகைக்கு பிறகும் சரி, அவங்க எப்போதுமே சரி, ஒரு நாளைக்கு ஏழாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் முறை ஓதக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. சில மாதங்களுக்கு பிறகு பார்த்தா அவங்களோட வீட்டு அந்த மா மரத்தில் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு மாம்பழங்களை அல்லாஹாலா கொடுத்துருக்கான். அவங்களும் சொல்கிறாங்க, மேஜிக் மிராக்கல் இந்த இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் வந்து நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு கூட அதனுடைய நிர்பாக்கியம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ ஆழமாக யோசிச்சிருக்காங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹாலா ஆழமாக யோசிச்சு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். மற்றும் ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க, கேளுங்க. அவங்களுடைய சகோதரிக்கு ஒரு தலையில் ஒரு பெரிய பிரச்சனை, ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமாக நடக்குது. ஆனால் எந்த விதமான பலனுமே இல்லை. இவங்க இஸ்திக்ஃபார் ஓதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வெளியில் நின்று. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையில் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு இன்றைக்கு அந்த சகோதரி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஏராளமான மேஜிக் மிராக்களை இந்த இஸ்திக்ஃபார் நடத்திட்டு வருது. ஆனால் நம்மள பலருமே ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிட்டுருக்கோம். எனவே உங்களோட வாழ்க்கையிலும் நடக்காத அதிசயத்தை நடத்தி தரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை இஸ்திக்ஃபார் தொடங்குங்க. இது ரொம்ப கம்மி தான். நிறைய பேர் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் கூட ஓதிட்டுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் தொடங்குங்க. நடக்காத அதிசயத்தை இந்த இஸ்திக்ஃபார் உங்களோட வாழ்க்கையில நடத்தி காட்டும். சொந்த வீடு வேணுமா? தொடங்குங்க. தினமும் ஆயிரம் முறை ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை தருவான். குழந்தை பாக்கியம் இல்லையா? தினமும் ஆயிரம் முறை ஓதுங்க. அதுவும் எப்படி சாதாரணமாக வார்த்தைகளால் ஓதிட்டு வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்க கூடாது. உள்ளுணர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து தனிமையில் அல்லாஹ்விடத்துல நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்கிற அந்த சிந்தனையில் நீங்கள் சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவான். மனசுக்கு பிடிச்ச திருமணம் நடக்கணுமா? கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் ஓதுங்க. லட்சக்கணக்கில் கடன் வச்சுருக்கீங்களா? எங்கிட்ட திரும்பினாலும் கடன் தான், எங்களால் வாழவே முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க தினமும் ஆயிரம் முறை ஓதுங்க. இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அவங்க குடும்பத்தில் பதினஞ்சு லட்சம் கடன் இருந்ததாம். இந்த இஸ்திக்ஃபாரை தொடர்ந்து அவங்க குடும்பத்தோட ஓத ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா சிலர்கிட்ட போய் பணம் கேட்குறத விட ஒரு இடத்துல உட்கார்ந்து இதை ஓதலாமே அப்படின்னு நினச்சி ஓதி அல்லாஹ்விடத்துல கேட்டிருக்காங்க. அல்லாஹாலா அவங்களுடைய கடன்களை எல்லாம் லேசாக்கி இன்றைக்கு அவங்க குடும்பத்தோட நிம்மதியாக இருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கடன் அதிகமாக இருந்தால் இஸ்திக்ஃபாரை தொடங்குங்க. செல்வத்தின் மழை உங்களுடைய குடும்பத்தில் பொழியும். அல்லாஹாலா கஷ்டங்களை தூரப்படுத்துவான், முதல்ல மனக்கவலைகளை தூரமாக்குவான். எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க. இது அத்துணை தேவைகளுக்கும் போதுமானது. சின்ன தேவை பெரிய தேவைன்னு இல்லை, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இஸ்திக்ஃபாரை ஓதுங்க.
இன்னும் நிய்யத்து வைங்க, அல்லாஹ் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு காரியம் நடக்கணும், எனக்கு நடந்துட்டா நான் இவ்வளோ முறை ஓதுறேன்னு கேளுங்க. இல்லையா நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு கேளுங்க, நான் பத்தாயிரம் முறை இஸ்திக்ஃபார் தொடங்குறேன், நான் இதை ஓதி முடிச்சா நீ எனக்கு மிகப்பெரிய அந்த காரியத்தை நடத்தி கொடு, நான் ஓதி முடிக்கிறதுக்கு முன்னையே எனக்கு அதை கொடுத்துறியா அல்லா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. நீங்கள் நிய்யத்து வைங்க, அது நடக்கும். கண்டிப்பாக நீங்களும் அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துவீங்க இன்ஷா அல்லாஹ். இது பலரோட வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு, ஒரு புரட்சியை ஏற்படுத்திருச்சு. நீங்களும் சொல்வீங்க, நம்பிக்கையோட தொடங்குங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாரை இந்த சிறந்த மாதத்தில் நாம் ஓதினால் இன்னும் நமக்கு ஏராளமான சிறப்புகள் கிடைக்கும். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.